டிஸ்டர்ப் இல்லாம கேட்டுக்கிட்டு இருக்கலாம். எந்த பட்டனை தட்டினாலும் எஃப்எம் உண்டு, ஏஎம் உண்டும், ஷார்ட் வேவ் உண்டு, மீடியம் வேவ் உண்டு, அலைவரிசைகள் மூலமா பாட்டை கேட்கலாம். TV யை தட்டினா அதான் வந்துகிட்டு இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி செல்போன்ல கூட அதான் வந்துகிட்டு இருக்கிறது. அட இந்த பாட்டுங்கிறது, இந்த சத்தம் என்பது நம்ம கேட்காத ஒரு விஷயமா? உனக்கு தேவைன்னா அடுத்தவன் டிஸ்டர்ப் இல்லாம கேட்கலாமே. உனக்கு அதான் வேணும்னு சொன்ன, அந்த பாட்டு தான் உனக்கு வேணும்னு சொன்னா பிடிச்ச பாட்டை போட்டு நீங்க கேட்டுக்க. அதுக்கு ஏப்ப வாசல்ல பயங்கரமான ஸ்பீக்கரை வைக்கிறீங்க? எதுக்கு குழாயை கட்டுறீங்க? பயங்கரமா அலற விடுறீங்க? அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் தூங்க முடிவதில்லை, அக்கம் பக்கத்தில் உள்ள நிம்மதியாக இருக்க முடிவதில்லை. அண்ணன் தம்பி பொண்டாட்டி புருஷன் பேசிக்கொள்வது கூட விளங்காத அளவுக்கு சத்தத்தை உண்டாக்கி விடுகிறீர்கள். என்ன பேசுறாங்கன்னு விளங்கா சைகையில பேச வேண்டி இருக்கிறது. குழந்தைகள் அலறி அடித்துக் கொண்டு முழிக்கிற காட்சியை பார்க்கிறோம். பிள்ளைகளுக்கு படிக்க முடிவதில்லை. நோயாளிகள், இதய நோயாளிகளுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுகிறது. இதெல்லாம் இந்த காலத்துல ஒரு அறிவாளி செய்யலாமா? அறிவுடையவர்கள் இதை நம்ம பாட்ட போறோம், எனக்கு கிடைக்காத விஷயமா? இந்த ரெக்கார்டு, இந்த பாட்டுல மக்கள் என்ன கேட்காத ஒரு புதுமையான ஒரு விஷயமா என்றாவது சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அந்த காலத்தில் உள்ளவனையாவது ஓரளவுக்கு மன்னிச்சிடலாம், அதுவும் தப்பு தான். அவனையாவது மன்னித்து விடலாம். இல்லாத ஒரு புதுமைன்னு கொண்டாந்து விட்டாங்க. இப்ப இதுல என்ன புதுமை இருக்குது? சீப்பட்டு கிடக்குறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய ஒரு பாட்டை கொண்டு வந்துகிட்டு நம்ம என்ன செய்யறோம்? பயங்கரமான சத்தத்தை போட்டுக்கொண்டு கெடுதி செய்யறோம். எதுக்காக வேண்டி? நாங்க கல்யாணம் பண்றோம், நாங்க சந்தோஷம் காட்டாகலாம், நாங்கள் மகிழ்ச்சியா இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காக வேண்டி நம்முடைய மகிழ்ச்சிக்கு அடுத்தவனுக்கு அடுத்தவனுடைய மகிழ்ச்சியை, நிம்மதியை, தூக்கத்தை, ஆரோக்கியத்தை எல்லாத்தையும் கெடுத்து நாசமாக்குறோமா இல்லையா? பொதுவாக ஒரு மனிதனுடைய காதுக்குன்னு ஒரு அளவு இருக்கிறது, அதுக்கு மேல கேட்கக்கூடாது. சத்தங்களை அதிகமாக கேட்டு கேட்டு பழகிவிட்டால் அந்த ட்ரம் அடிபட்டு போயிரும், செவிடாய் போயிருவோம். இன்னைக்கே கேட்கிற திறன் மக்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குறைந்து கொண்டு வருகிறது. ஏன்? அவன் காதுல மாட்டிக்கிட்டு எப்ப பார்த்தாலும் TV சத்தத்தை கேட்டுக்கிட்டும், அது எக்ஸ்ட்ராவான கூடுதல் சத்தம். அது ஒரு மனிதனுடைய பேச்சு எந்த அளவுக்கு இருக்குமோ அதை விட அதிகமாக இருக்கும் பொழுது, அதிகமான சத்தத்தை கேட்டு கேட்டு பழகிக்கொள்ளும் பொழுது மெல்லிய சத்தத்தில் மனுஷன் பேச்சை பேசலாம், விளங்காமல் போய்விடும். நாளைக்கு என்ன ஆக போகிறது? நம்மளே பக்கத்துல உள்ள ஒரு ஆள்கிட்ட பேசுறதா இருந்தா மைக் வச்சுக்கிட்டு தான் பேசணும், மைக்கையும் ஸ்பீக்கரும் வச்சுக்கணும், அப்பதான் அவனுக்கு விளங்கும் என்கிற அளவுக்கு நம்முடைய காதுகள், மனிதர்களுடைய காதுகள் வந்து கேட்கிற திறனை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வருகிற காட்சியை பார்க்கிறோம். அதை இன்னும் கெடுக்கிற விதமாக என்ன பண்றாங்க, நாங்க சந்தோஷமா இருக்கணும்ல, அதுக்கு தான் இதை பண்றோம் என்று சொல்லி அந்த மாதிரி தாறுமாறாக இசை கருவிகளை இசைத்துக் கொண்டிருக்கிற காட்சியெல்லாம் பார்க்கிறோம். அதே மாதிரி ரோட்ல போட்டு பூசணிக்காய் உடைச்சி எதுக்கு உடைக்கிறாங்கன்னு தெரியல. ஆனா ரோடு என்பது மக்கள் நடமாடுவதற்கு உரியது, அது சுத்தமாக இருக்க வேண்டும், வாகனங்கள் செல்வதற்கு உரியது. அந்த இடத்துல வந்து ஒரு வாகனம் வந்து மோதினா விபத்துக்கு உள்ளாகிவிடும். வேகமா வரக்கூடிய வந்து வரிசை அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு இங்க ஒண்ணு பூசணிக்காய் கிடந்தால் அதுல ஏறி பிறண்டு விழுகக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். ஏன் இது ஏன் போட்டு உடைக்கணும்? உடைக்கிறது நம்முடைய நம்பிக்கையா இருந்தா நம்ம வீட்டுக்குள்ள உடைச்சிக்க வேண்டியதானே.
அதுதான் நம்முடைய நம்பிக்கையாக இருக்குமே. ஆனால் அது சாலைகள்ல தான் போட்டு உடைக்கணுமா? இந்த சாலை நமக்கு மட்டும் சொந்தமா? அப்ப நமக்குன்னு ஒரு பண்டிகையோ விழாவோ நமக்கு ஒரு பெருநாளோ வந்து விட்டது என்று சொன்னால் அத்தனை சொத்து சாலைகள் எல்லாத்தையும் நம்ம கைவசம் எடுத்துக்கொள்ளணுமா? அனைவருக்கும் பொதுவான சாலை இல்லையா? அதை பற்றி எல்லாம் கூட கவலைப்படாமல் இந்த மாதிரியான காட்சியெல்லாம் பார்க்கிறோமா இல்லையா? அதை பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து நீர்நிலைகளை கொண்டு வீணாக்கக்கூடிய காரியங்கள் நாங்க எங்களுடைய மகிழ்ச்சிக்காக வேண்டி என்ன செய்யறோம்? கெமிக்கல்ல பொருள்களை செய்து கொண்டு போய் அதை கொண்டு கடல்லையும் குளத்திலையும் கரைக்கிறோம். இதை கரைக்கிறோமே, இதனால அந்த வாழ்கக்கூடிய மீன்களுக்கு கெடுதி தானே? அந்த தண்ணி மாசுபடுமா இல்லையா? அந்த தண்ணீரை நாளைக்கு பயன்படுத்தினால் அதனால் மக்களுக்கு கேடு வருமா இல்லையா? நல்ல தண்ணியை உண்டாக்குறதுக்காக வேண்டி மனுஷன் ரொம்ப கஷ்டப்படுகிறான். நிலத்தடி நீர்லாம் வீணாகி போய்கிட்டு இருக்கிறது. பிளாஸ்டிக்கை பயன்படுத்தாதீங்க, மழை தண்ணி கீழே இறங்கட்டும் என்றெல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறான். அப்ப தண்ணியை மாசுபடாமல் நம்ம காப்பாத்தினா தான் நம்ம எதிர்காலம் ஆரோக்கியமா இருக்க முடியும் என்பதையெல்லாம் கவனித்து பார்த்தால் நம்ம பயன்படுத்தக்கூடிய அது குளமோ குட்டையோ கடலோ கிணறோ எதுவாகவே இருக்கட்டும், அதை போய் நாசமாக்கலாமா? அது அது மகிழ்ச்சி, அது மகிழ்ச்சி அடைகிறார்கள். அதுல வந்து என்ன மகிழ்ச்சி இருக்கு நமக்கு தெரியவில்லை. ஆனால் இது மக்களுக்கு கேடு செய்தா இல்லையா? அந்த கிணறு, அந்த குளம், அந்த கடல்ல இருக்கக்கூடிய அந்த கெமிக்கலை சாப்பிட்ட அந்த மீனை நாளைக்கு மீனவர்கள் பிடிச்சிட்டு வந்து உனக்கு உனக்கு வித்துட்டு போனான்னு சொன்னா நீ அதை சாப்பிடுவிய, அது உன்னை பாதிக்குமே. அந்த கெமிக்கலால் மீன்கள் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த மீன்களால் நீ பாதிக்கப்படுவிய, நான் பாதிக்கப்படுவேனே. அப்படி எல்லாம் யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா நமக்கு இந்த கேடுகள்லாம் திடீர்னு வந்துடாதுங்க, கொஞ்சம் கொஞ்சமா தான் வரும். கேடுகள்லாம் எப்படி வரும்? சிறிது சிறிதாக நம்ம பாடியில நச்சு பொருள்கள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டே வரும். திடீர்னு ஒருத்தன் செவிடாயிர மாட்டான், கொஞ்சம் கொஞ்சமா தான் குறைஞ்சிட்டு வரும். கண்ணு தெரிஞ்சுக்கிட்டு இருந்தவன் திடீர்னு கண்ணு இல்லாம போயிட மாட்டான், கொஞ்சம் கொஞ்சமா தான் குறைஞ்சிக்கிட்டு வரும். அதை கவனத்துல கொண்டு நம்ம எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நம்மளை பலவீனப்படுத்தாமல் இருக்க வேண்டும், நம்மளை வந்து ரொம்ப வீக்காக ஆக்காமல் இருக்க வேண்டும் என்று சிந்தித்து செயல்பட வேண்டுமா இல்லையா? அதை செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அதே மாதிரி சில திருவிழாக்கள் வந்துருச்சுன்னு சொன்னா அவங்க மகிழ்ச்சியை கொண்டாடுவதற்காக வேண்டி தண்ணி அடிச்சுக்கிட்டு போதையில ஆணும் பெண்ணு கட்டி பிடிச்சி கண்டபடி கலந்து டான்ஸ் ஆடி, டிஸ்கோ நடனம் என்கிற பெயர்ல டான்ஸ் ஆடி அந்த நெருக்கடியில போய் அது அந்த ஆபாசமான காட்சியை பார்த்துட்டு அந்த பண்டிகையை கொண்டாட வந்தவனுக்கெல்லாம் வேற மாதிரி வெறி வந்து அவன் போய் என்னத்தையாவது பண்ண போய் அவங்க பயந்து ஓடி கடைசியில விழுந்து பல பேர் செத்து போய் அதெல்லாம் பேப்பர்ல பார்த்து கொண்டிருந்தால் கூட நம்ம என்ன செய்யறோம்? ஆ வந்து நாளைக்கு பண்டிகை பண்டிகை கொண்டாட போறோம், தண்ணி அடிக்கணும். பண்டிகைன்னா தண்ணி அடிக்கணும், பண்டிகைன்னா என்ன செய்யணும்? வந்து ஜோடியை மாத்திக்கிறணும். பலவிதமான எல்லா விதமான தடை செய்யப்பட்ட காரியங்களையும் இந்த பண்டிகை தினத்தில் நம்ம செய்யணும் என்கிற மாதிரி மனிதர்கள் நினைக்கிறார்களா இல்லையா? இப்படியெல்லாம் பண்டிகை கொண்டாடினால் இதுல வந்து உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கலாம்.
ஆனால் மற்றவங்களுக்கு கேடா இல்லையா? அந்த மற்றவங்களை நீங்களும் இருப்பீங்களா இல்லையா? உங்க குடும்பத்திலே இது மாதிரியான ஒருத்தர் கேடு வருமா இல்லையா? அப்ப நம்ம என்ன யோசிப்பதில்லை, நம்ம ஏன் இந்த மகிழ்ச்சிக்காக வேண்டி அடுத்தவர்களுக்கு நல்லது செய்யற மாதிரி அந்த மகிழ்ச்சியை கொண்டாடக்கூடாது? மகிழ்ச்சி கொண்டாடுங்க, எல்லா எல்லா பண்டிகை உங்களுக்கு எது விருப்பமோ கொண்டாடுங்க. அதை எப்படி கொண்டாடணும்? நம்முடைய மகிழ்ச்சியினால் அடுத்தவனும் மகிழ்ச்சி அடையட்டும், அல்லது இடைஞ்சலாவது இல்லாம இருக்கட்டும். நம்ம சந்தோஷமா இருப்பதற்காக வேண்டி மத்தவன் இடைஞ்சல் பண்ணி, நான் கேட்கிறேன், வயித்தை எரிஞ்சான்னா நம்ம சந்தோஷமா இருக்க இயலுமா? நாசமா போயிருவானோ, என்னென்ன பண்றாங்கன்னு அப்படி வயித்தை எரிந்தால் அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும்னு விளங்காதுங்க. யார் உன்னை ஈடுபட்டு இருக்கிறானோ அவனுக்கு விளங்குமா? தீமையான காரியத்துல மூழ்கி கிடக்கிறவனுக்கு அது தெரியாது, வெளியில உள்ளவனுக்கு தான் தெரியும். அவன் என்ன செய்வான்? வயிற்று எரிவான், என்னடா இது அநியாயம் பண்றாங்க, இவங்கெல்லாம் மனுஷன் தானா அப்படி சொல்லிட்டு இவன் பண்டிகை வரும்போது அதை மறந்துடும். அது ஒரு விஷயம். அடுத்தவன் பண்டிகையில இந்த இதெல்லாம் பார்க்கும்போது வெறுப்படையக்கூடிய ஒருத்தன் இவன் பண்டிகை கொண்டாடும் போது இவன் அதுக்குள்ள இறங்கிறானா, இவன் மறந்துடுறான். இந்த மாதிரிலாம் வராம இருப்பதாக இருந்தால் பண்டிகையோ சந்தோஷமோ மகிழ்ச்சியோ எதுவா இருந்தாலும் நீ வந்து அடுத்தவனுக்கு இடைஞ்சல் பண்ணாத வகையில் அதை அனுபவிச்சுக்க. இதுக்கு ஒரு நெறி வேணுமா இல்லையா? இதை எல்லாரும் கடைபிடிச்சோம்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய சாதாரண நன்மையா கிடைக்குதுல, எக்கச்சக்கமான நன்மைகள் கிடைக்கும். சில நேரங்கள்ல பன்னெண்டு மணிக்கு பஸ் நிப்பாட்டிக்கிட்டு புத்தாண்டு வாழ்த்துக்கள், ஹாப்பி நியூ இயர்ங்கிறான். பன்னெண்டு மணி போற ஒரு பஸ் ஓட மாட்டேங்குது, பஸ் எல்லாம் மறிக்கிறான் போதையில் நின்று கொண்டு. அட எத்தனை பேர் அவசரமா போய் கொண்டிருப்பார்கள், அதை பஸ் நிறுத்த வேண்டிய உனக்கு என்ன அவசியம் இருக்கிறது? நீ கொண்டாடுற மாதிரி அவனுக்கு கொண்டாடக்கூடியவனா இருப்பானா? இதெல்லாம் யோசிக்கிற மாதிரி தெரியல. என்ன எல்லாமே மேட்ரு, அவங்க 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 பண்டிகை நம்புறாங்களாம், அதை திணிக்கணுமா எல்லார் மீதும்? இதான், வேற ஒண்ணும் கிடையாது. அடுத்தவர்கள் மீது அதை வந்து சங்கடப்படுத்தணும், நாங்க சந்தோஷமா இருக்கணும். இந்த மாதிரியான நேர நிலைமைகள் எல்லாம் பார்க்கிறோம். சில நாடுகள், நம்ம நாட்டுல ஒண்ணு ஆரம்பிக்கல, சில கிராமங்கள்ல இருக்கா இல்லையான்னு தெரியல. உணவு திருவிழா நடத்துறாங்க. உணவுக்கு திருவிழா. என்னடா உணவு திருவிழான்னு கேட்டா, தக்காளி பழம் விளையக்கூடிய நாடா இருந்துச்சுன்னு வைங்களேன், தக்காளியை மூட்டை மூட்டையா வண்டி லாரி லாரியா கொண்டாந்து குவிச்சு தக்காளிக்கு மேல ஏறி தக்காளியில உளுந்து பிறண்டு தக்காளியில உருண்டு இவன் மேல அவன் தக்காளியை வீசி அவன் தக்காளி இவன் மேல வீசி, அட பாவிகளா, இந்த தக்காளியை வந்து எத்தனை ஏழை நாடுகள் இருக்கிறது, உங்கள்கிட்ட எக்ஸ்ட்ரா கூடுதலாக உபரியாக விளைஞ்சிருந்துச்சுன்னு சொன்னா அது அந்த மாதிரி நாடுகளுக்கு கொடுத்து உதவலாமே, ஏழைகளுக்கு பயனுள்ளதா இருக்குமே. அல்லது அந்த அழுகி போற பொருள் நீங்க நினைச்சீங்கன்னு சொன்னா அது ஜாம் மாதிரி ஏதாவது நீண்ட காலம் கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய பொருள்களை அதிலிருந்து தயார் செய்து அதை எத்தனையோ வந்து சவுத்தா தென்னாப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய எத்தனையோ நாடுகள், ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய பல ஏழை நாடுகள் இருக்கிறத அந்த மாதிரியான நாடுகளுக்கு அனுப்பி வைக்கலாமே. பொருள்கள்ல கோடி பல ஆயிரம் டன்கள் டன் உணவுப் பொருள் என்ன செய்யறான், கொட்டி நாசமாக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். பால் திருவிழான்னு வச்சுக்கிட்டு பாலை கறந்து மாட்டிலிருந்து கறந்து கண்ணுக்குட்டிக்கு உள்ள பால் வந்து ஏதோ மனிதன் அருந்துகிறான் என்பதற்காக மனிதாபிமானமா நான் அனுமதிச்சுக்கிறோம். அதை சரி மனுஷன் சாப்பிடறான் போயிட்டு போகுதுன்னு, அது நமக்கு சொந்தமான பாலே இல்ல. அதை போய் கறந்து கண்ணுக்குட்டிக்கு கொடுக்காம நீ குடிக்கிறது கறக்கணும், அதை கொண்டு கடல்ல கொட்டுறதுக்கு விழா நடத்துறான், அதை கொண்டு தெருவுல கொட்டுறதுக்கு விழா நடத்துறான், அதை கொண்டு அங்க ஊத்துறது இங்க ஊத்துறதுன்னு சொல்லி அந்த மாதிரி பொருள்களை உணவு பொருளை உணவுக்கு பயன்படுத்தி உணவாக பயன்படாத வகையில அதை கொட்டி சீரழிக்க மகிழ்ச்சியா? அதுல என்ன உங்களுக்கு சந்தோஷம்? நம்ம புள்ள ஒரு நூறு மில்லி பாலை வாங்கிட்டு